என்னது நம்ம தம்பி இன்னைக்கு சூப்பராக இப்படி ட்ரெஸ் பண்ணிவிட்டு கிளம்புறான் ஒன்றுமே புரியலையே லவ் பண்ணுற நாமளே நார்மலாக இருக்கும் இவன் என்னடானா அப் நார்மலாக இருக்கானே ஐயா கொஞ்ச நாளாகவே இப்படி தான் பண்ணுறான் இன்றைக்கி கேட்க வேண்டியது தான் ஏண்டா எங்கடா கிளம்பிக்கிட்டு இருக்க இன்றைக்கி என் லவ்வரை மீட் பண்ண போகிற லவ்வரா ஏன் பதற நீ மட்டும்தான் லவ் பண்ணணுமா நான் லவ் பண்ணக்கூடாதா எல்லா விஷயத்துலையும் நீ எனக்கு போட்டியாகவே வந்துக்கிட்டு இருக்க ஆமாம் யாரை லவ் பண்ணுற யாரை லவ் பண்ணுவாங்க பொண்ணை தான் லவ் பண்ணுவாங்க எங்கிட்டேயே வா லவ்வில் உனக்கு சீனியர்னா உனக்கு கிடச்சிச்சு லவ் பண்ணுற எனக்கு இப்போ தான் கிடச்சிருக்கு வீட்டுக்கு ஒருத்தர் தான் லவ் பண்ணணும் ஏன் ரெண்டு பேரும் லவ் பண்ணக்கூடாதா தம்பியாக போனதால் உன்னை விடுறேன் நல்லா கேட்டுக்கோ லவ்வில் வேணுமா நீ போட்டி போடலாம் ஆனால் கல்யாணத்தில் நீ போட்டி போட முடியாது நான் தான் முதல்ல கல்யாணம் பண்ணுவேன் அதையும் தான் பார்த்துருவோமே இவ்வளோ பேசுறியே என் லவ்வர் கால் தூசுக்கு உன் லவ்வர் வரமாட்டாடா என் லவரை நேரில் பார்த்தா நீ இப்படி பேச மாட்ட என்னைக்காவது ஒரு நாள் பக்கத்தான போகிறேன் அப்போ வச்சுக்கிறேன் அட என்னை இந்த மனசேன் ஆசை ஆசையாக போடவே கேட்டேன் எடுத்தரன் சொல்லி ஓட்டு இவ்வளோ நேரம் காக்க வச்சுட்டு இருக்கிறாரு காலையில் வர சொன்னது மறந்து போட்டாரோ அதை வர்றே ஹ கண்ணடாலிங் முன்னாடியே வந்துட்டியா ஆமங்க போடவே என்ன சாதாரண விஷயம் நினச்சிங்களாக்கும் செலக்ட் பண்ண வேண்டாமாக்கும் நம்ம லவ எங்கள் அண்ணங்கிட்ட சொல்லிட்டேன் ஏன்றது சொல்லி போட்டிங்களா நீ ஏம்மா பயப்படுற நான் இருக்கேன் கிளம்புறப்பவே பிரச்சனை எங்கள் அண்ணனை சமாளித்து வர்றதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடுது அடப்போய் பேசிக்கிட்டே இருந்தால் நேரம் போவதில்லை உள்ளே போய் போடவே எடுப்போம் வாங்க அரிய குத்தானாலும் புடவை மேலே கண்ணாக தான் இருக்காங்க புடவையையும் பொம்பளையையும் பிரிக்கவே முடியாது போல் இருக்கு ஆ என்னது தம்பி ஜவுளி கடைக்குள்ளே போகிறான் ஒருவேளை அவன் லபர் வந்திருப்பாளோ உள்ளே போய் இன்றைக்கி அவன் நபரை பார்த்துட வேண்டியது தான் நீ போய் புடவையை செலக்ட் பண்ணு நான் எங்கேயோ உக்காந்துட்டுருக்கேன் ஆனால் அதுவும் சரிதான் ரொம்ப நேரம் உங்களால் நிற்க முடியாது ஆஹா புடவை எடுக்க போயிட்டா எவ்வளவுக்கு எடுக்கிறா எப்போ வருவா எதுவுமே தெரியலையே ஐயா உக்காந்துருப்போம் ஏன்டா டீக்கா ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஜவுளி கடையில் வந்து உக்காந்துருக்க என் லவரு அவள் பிறந்த நாளைக்கு ஒரு பட்டு புடவை கேட்டா சரி கழுதை வாங்கி கொடுப்போமேனு வர சொல்லியிருந்தேன் அதுதான் ஆஹா அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சா லவ் பண்ண ஆரம்பித்தாலே ஏதாவது கேட்டுக்கிட்டே தானே இருப்பாங்க தம்பியாக இருந்தாலும் இந்த விஷயத்தில் கரெக்டாக சொல்கிறானே ஆமாம் நீ எங்க ஜவுளி கிடைக்கு நீ உள்ள போகிறத பார்த்த அதனால தான் உன்னை பார்க்க நான் வந்தேன் வந்ததும் ஒரு விதத்தில் நல்லதாக போச்சு உன் லவரு யாருன்னு பார்க்கற பாரு பாரு நல்லா பாரு பார்த்துட்டு அப்புறமா சொல்லு ஏண்டா லஞ்சே முடிச்சுட்டு வந்துட்டோம் இன்னும் லவரை காணும் நானே அவசரப்படல நீ ஏன்னு அவசரப்படுற ஒரு வழியாக பிறந்த நாளுக்கு புடவை எடுத்தாச்சு பில்லு போட சொல்லுவோம் பாவம் மனுஷன் சாப்பிட்டாரா சாப்பிடலேன்னு தெரியலையே போய் பார்ப்போம் என்ன இது ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க ஐயோ ரெண்டு பேரும் என்னை பார்த்துட்டாங்களே இப்போ என்ன பண்ணுறது இந்த மனுஷனு சாயந்தரம் தானே வர சொல்லியிருந்தேன் புடவை எடுக்கிறதுக்கு அவசரப்பட்டு இப்போயே வந்து விட்டாரு என்னது நம்ம லவர் நம்மளை பார்த்ததும் ஜெருக் வாங்குறா எனது நம்மளவரும் ஜவுளி கிடைக்க வந்திருக்கா நம்மளை பார்த்து தான் வர்றா பக்கத்தில் வந்ததும் சஸ்பென்ஸாக தம்பிக்கு அறிமுகம் செய்வோம் ஆமாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் லவரை நீங்கள் பார்க்க போகிறீங்க அதுக்கு முன்னாடியே நீ என்னோடய லவரை பார் ஐயோ ரெண்டு பேர்த்தையும் எப்படி சமாளிக்கு போகிறேன்னு தெரியலையே என்னது ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி என்னையே பார்க்குறாங்க இவ தானே என்னோடய லவர் நல்லா பார்த்துக்கோ என்னடா விளையாடுறிய இவ என்னோட என்ன அது உன்னோட லவரா இவ்வளோ நாளா எல்லா விஷயத்திலும் நீங்கள் எனக்கு போட்டியாக தான் வந்த ஆனால் இப்போது நான் லவ் பண்ணுற பொண்ணுக்கே ஓ லவருன்னு சொல்கிறியா அம்மா சத்தியமா இவ தானே என் லவ்வரு அட ரெண்டு பேரும் சண்டை போகிறத நீப்பாட்டுங்க நான் ரெண்டு பேரையும் தான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அது ரெண்டு பேரையுமே லவ் பண்ணுறியா ஆமாங்க ஒன்று விட்டுக்கிட்ட இன்னொன்று வச்சு சமாளிக்கலாம் தான் அடிஷனலாக ஒன்று லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்னது நான் அடிஷனலா அடி பாவி எங்கள் அண்ணனை மொத்தமாக லவ் பண்ணிட்டு எக்ஸாமுக்கு வாங்குற அடிஷ்னல் பேப்பர் மாதிரி என்ன லவ் பண்ணுறியா நீ ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இருக்கீங்கன்னு நினச்சி லவ் பண்ணி தொலைச்சிப்பிட்டேன் தம்பி நீ எனக்கு விட்டு கொடுத்துரு ஏன் தம்பிக்கு நீங்க விட்டு கொடுக்கூடாதா என்ன தாண்டா முதல்ல லவ் பண்ணிருக்கா என்னையும் லவ் பண்ணியிருக்கா அவள் யாருக்குன்னு பூவா தலையாக போட்டு பார்த்துருவோமா அதெல்லாம் முடியாது அவள் வாயாலேயே சொல்லணும் நல்லா கேட்டுக்கோ நாங்கள் ரெண்டு பேருமே இங்கே இருக்கோம் சொல் நீ இப்போ யாரை லவ் பண்ணுற அது நாலு பேரை பார்க்கணுமுங்க மூணு பேரை செலக்ட் பண்ணணுமுங்க ரெண்டு பேரை லவ் பண்ணணும்க அட ஒருத்தரை கல்யாணம் பண்ணணுமுங்க அந்த ஒருத்தர் தான் யாருன்னு இப்படி சொல்லணும் கஷ்ட இப்போ யாருன்னு சொல்கிறது இப்படி சொல்லி பார்ப்போம் நான் எடுத்திருக்கிற இந்த புடவைக்கு யார் பில்லு பே பண்ணுறாங்களோ அவங்க தான் என்னோடய லவர் ஒரு புடவைக்காக என் காதில் விட்டு கொடுக்க மாட்டேன் நானே பே பண்ணுறேன் ஏன் என்னால் பே பண்ண முடியாதா நான் பே பண்ணுறேன் என்ன அது ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பே பண்ணுறேன்றாங்க கடவுளே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பே பண்ணுறேன்னு சொல்கிறீங்களே அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டிங்களா அமௌண்ட் என்ன புல்லாத அமௌண்ட்டு எவ்வளோன்னு சொல்லு இப்போவே பே பண்ணுறேன் ஆனால் அதிகம் இல்லைங்க ரெண்டு வட்டு போடவே எடுத்தீங்க ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு லட்ச ரூபா பில்லுங்க ஒரு லட்சமா காதல்னு சொன்னால் மாஞ்சி மாஞ்சி வர்றாங்க காசுன்னு சொன்னது ரெண்டு பேருமே மறைஞ்சி ஐயா ஒன்று போட்டுக்கிட்டால் இன்னொன்று இருக்குமேன்னு வார்த்தை ரெண்டுமே போட்டுக்குச்சு டெய் தம்பி இவ்வளோனால எல்லா விஷயத்திலையும் நாம் போட்டி போட்டுக்கிட்டு இருந்தோம் ஆனால் ஒரு விஷயத்தில் நமக்குள்ளே எவ்வளோ ஒத்துமை பார்த்தியா எந்த விஷயத்தில் நமக்குள்ள ஒத்துமை இன்னுமா புரியலை பண விஷயத்தில் தான் தம்பி இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்